ஃபேமிலிஸில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் அப்யூஸ் இருக்கும். ஃபிசிக்கல் அப்யூஸ்னா டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மனைவியை போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறது. அவளை எப்படியாவது நான் மடிய வைக்கணும், என் விருப்பத்திற்கு அவள் வந்து மடியணும், அவ நான் சொல்றதை செஞ்சே ஆகணும், அவளுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. சில மனைவிமார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அல்ல கணவன்மார் ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். அடி வாங்குறது ரெண்டு இடத்துலையும் இருக்கு, என்ன ரெண்டு பக்கமும் அடி வாங்குற குடும்பங்கள் இருக்கு. சிலர் வந்து வேர்பல் அபியூஸ். வேர்பல் அபியூஸ்ன்றது என்னன்னா வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், புண்படுத்தும் வார்த்தைகளை பேசி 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 இன்னொருவருடைய அவங்களுடைய தீர்மானிக்கும் திறனை அப்படியே மழுங்க பண்ணி தங்களுக்கு அடிமையா மாத்துறது. தாங்க சொல்றதை அப்படியே செய்யணும் அப்படின்ற நிலைக்கு அவங்கள மடிய பண்றது. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இமோஷனல் அபியூஸ் இருக்கும். அந்த இமோஷனல் அபியூஸ் எப்படின்னா, நான் சொல்றபடி நீ செய்யலையா உனக்கு சாப்பாடு கிடைக்காது போ, நீ வேலையிலேருந்து வந்தா கதவு திறக்க மாட்டேன். சில இடங்கள்ல வந்து அந்தரங்க பிரச்சனைகளும் எழும்புது. மனைவிமார் பலாத்காரம் பண்ணப்படுகிற நிலைகள்லாம் சில குடும்பங்கள்ல இருக்கு. சில மனைவிமார் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய இழுப்புக்கு தான் கணவன் வரலன்ன உடனே அவருடைய படுக்கை அறையை என்ன பண்ணிடுவாங்கன்னா அடைச்சிருவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு விளங்கும் நான் நினைக்கிறேன். கணவனை பக்கமே நெருங்க விட மாட்டாங்க, அல்லது மனைவியை கணவன் பக்கம் கணவன் நெருங்கவே விட மாட்டாரு. ஏன்னா நான் சொல்றதை நீ செய்யணும். இப்படி என்னன்னா ஒரு போட்டி, ஒருவருக்குள்ள ஒரு போட்டி. ஒருவரை ஒருவர் ஆதரிப்பதற்கு பதிலாக ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் வந்து போட்டி பொறாமையில எழும்புகிறாங்க. உண்மையான நண்பர்கள் யாருன்னு சொன்னா அவங்க மேற்கொள்வதற்கு முயற்சி செய்ய மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்து எதிரியை என்ன பண்ணுவாங்கன்னா மேற்கொள்வாங்க, எதிரியை மேற்கொள்வாங்க. அதனாலதான் இந்த செய்திக்கு நான் இன்னைக்கு ஒரு தலைப்பு வைத்தேன். நீங்க வந்து அரவணைக்கும் தம்பதியரா அல்லது ஆளுகை செய்யும் தம்பதியரா? Are you a caring couple or are you a controlling couple? நீங்க ஒரு அரவணைக்கிற ஒரு குடும்பமா நீங்க இருக்கிறீங்களா? ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக ஆதிக்கம் செலுத்துகிறவர்களாக இருக்கிறீர்களா? பாருங்க, வேதம் நமக்கு சொல்லுகிறது, நீங்க நண்பர்களா இருக்கணும், தோழர்களா இருக்கணும், ஒரு டீமா நீங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த கண்ட்ரோலிங் ஆட்டிடியூட், இந்த கண்ட்ரோலிங் மெத்தட்ஸை வந்து நீங்க விட்டுறணும். அந்த ஹேபிட்டையே நீங்க விட்டுறணும். அது நீங்க என்றைக்கு நீங்க ரிலிங்க்விஷ் பண்றீங்களோ, என்றைக்கு அதை விட்டுறீங்களோ, ரிலீஸ் பண்றீங்களோ உங்க லைஃப்ல, அன்றைக்கு தான் உங்க வாழ்க்கையில வந்து நீங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், சிநேகிதர்கள் அப்படின்ற நிலையில உங்க குடும்பத்தை நீங்க நடத்த முடியும்.